வணக்கம் நண்பர்களே, இன்று நம் பயணம் கொண்டு செல்லப் போகும் இடம் கரும்பாண்டி கிராமம். தமிழ்நாட்டின் தொலைவான பகுதியில் அமைந்த இக்கிராமம் பழமையான மரங்கள், குறுகிய மலைகள், தென்றல் வீசும் நீர் ஓடைகள் அனைத்தும் ஒரு அதிசயமான இயற்கை காட்சியை உருவாக்குகிறது. இங்கே வாழ்ந்த மக்கள் எளிமை, இயற்கை, தெய்வங்களின் கருணை ஆகியவற்றுடன் இணைந்து வாழ்ந்தனர். இந்த கிராமத்தின் காவலன் கருப்பசாமி. கரும்பாண்டி என்ற கிராமம் தமிழ்நாட்டின் தொலைதூரமான வனப்பகுதியில் அமைந்திருந்தது. அந்த கிராமம் வருடங்களாக மழை மற்றும் பசுமை காடுகளால் சூழப்பட்டிருந்தது. காலையில் காற்றோடு சேர்ந்து பச்சை மரங்களின் விரல்கள் மென்மையாக அசைவது அந்த கிராமத்தில் ஒரு விதமான அமைதியான சூழலை உருவாக்கியது. அந்த அமைதியின் மையத்தில் கருப்பசாமி எனப்படும் ஒரு காவல் தெய்வத்தின் பெயர் ஒலித்துக் கொண்டிருந்தது. கரும்பாண்டி மக்கள் பழமையான முறையில் வாழ்ந்தனர். அவர்கள் விவசாயம் செய்தார். தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை வளர்த்து தன் கிராமத்தை உயிரோட்டமாக வைத்திருந்தனர். வீட்டின் முன் வங்கியும் காடுகளும் இருந்ததால் கிராம மக்கள் இயற்கையின் அருகிலேயே வாழ்ந்தனர். கருப்பசாமி பழமையான காவல் தெய்வமாகும். அவன் ஒரு புனித இடத்தில் இருந்து வந்ததாக கரும்பாண்டி மக்கள் நம்பினர். அவன் கருணை மிக்க, ஆனால் அவன் கோபம் வெகு தீவிரமாக இருந்தது. அவன் கிராமத்தை தீய வசதி, திருடர்கள் மற்றும் வேட்டைக்காரர்களிலிருந்து பாதுகாத்து வந்தான். அவன் உருவம் பழைய நரிக்கோட்டை மாடியில் இருந்த கருப்பு கல் சிலையால் உருவானது. கரும்பாண்டி மக்கள் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்த மரபுகளை பின்பற்றினர். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு சிறிய கருப்பசாமி சிலை இருந்தது. மக்கள் காலை மற்றும் மாலை வழிபாடு செய்தனர். அவர்கள் கரும்பாண்டி காடுகளை கருப்பசாமியின் காடுகள் என்று அழைத்தனர். ஒருநாள் கிராமத்தில் ஒரு புதிய சம்பவம் நடக்கத் தொடங்கியது. காடுகளின் ஆழத்தில் இருந்து ஒரு மர்மமான குரல் வரும் என மக்கள் கூறினார்கள். அவன் குரல் பசுமை மரங்களின் நடுவில் ஒலித்தது. அந்த குரலைக் கேட்ட சில வயதான கிராம மக்கள், கருப்பசாமி எங்களை எச்சரிக்கிறார் என்று கூறினர். ஒரு மாலை வயலில் வேலை செய்யும் வீரப்பன் என்ற விவசாயி காடுகளின் ஓரத்தில் விசித்திரமான நடக்கையை கண்டான். அது ஒரு பெரிய நிழல் போல் இருந்தது. மரங்களின் நடுவில் நின்று சுற்றியுள்ள விலங்குகளை சும்மா பார்த்து கொண்டிருந்தது. வீரப்பன் வீட்டிற்கு ஓடிக்கொண்டு வந்து கிராம மக்களுக்கு இந்த சம்பவத்தைச் சொன்னான். அடுத்த நாள் காடுகளில் வேட்டைக்காரர் ஒருவர் நுழைந்தான். அவன் தன்னை காணாமல் செய்யும் திறமை கொண்டிருந்தான். கிராம மக்கள் அவனை பிடிக்க முயற்சித்தனர். ஆனால் அவன் மறைந்துவிட்டான். அப்போதுதான் கிராம மக்கள் கருப்பசாமியின் முன்னோட்டத்தை உணர்ந்தனர். அவன் இப்போது அவர்களை பாதுகாப்பதில் மட்டுமல்ல, அச்சுறுத்தும் வேட்டைக்காரரை எதிர்கொள்ளும் நேரமும் வந்துவிட்டது. கருப்பசாமி ஒரே நேரத்தில் கருணை மிக்கவன் மற்றும் கோபம் மிக்கவன். அவன் கிராம மக்களுக்கு உணவு கொடுக்கவும் நோய்கள் நீக்கவும் கருணை காட்டுவான். ஆனால் கிராமத்தை பின்பற்றும் ஒருவர் குற்றம் செய்தால் அவன் கோபம் வெளிப்படும். அவன் நடத்தை ஒருவிதமான மர்மத்தைப் போலவே இருந்தது.
குழந்தைகள் அவனைப் பற்றி கதைகள் சொல்லிக் கேட்க விரும்பினர். வயதானோர் அவனை மரியாதையுடன் நம்பினர். கிராம மக்கள் கருப்பசாமியைப் பற்றிய பல கதைகளை பகிர்ந்தனர். அவன் ஒரே நேரத்தில் மிரட்டும் வேட்டைக்காரனை பிடித்தார். அதே சமயம் குழந்தைகள், வறுமை மக்கள், வயோதிகர்கள் அனைத்தையும் பாதுகாத்தார். ஒரு நாள் கரும்பாண்டி காடுகளில் இருந்து அச்சகரமான குரல் கேட்கப்பட்டது. கிராம மக்கள் அதிர்ந்தனர். காடுகள் நடுவே ஒரு புதிய வேட்டைக்காரன் வந்துவிட்டான் என்று தெரிந்தது. அவன் பழைய மரபுகளை அறியாதவர். அவன் பசுமை மரங்களைக் கிழித்து கிராமத்தை ஆபத்துக்கு விட்டிருந்தான். கரும்பாண்டி மக்கள் கருப்பசாமியை அழைத்து கிராமத்தை காப்பாற்ற வேண்டினர். கருப்பசாமி அவன் பார்வையால் காடுகளின் நடுவே வேட்டைக்காரனை கண்டுபிடித்தான். அவன் அச்சுறுத்தல் அக்கால வீரப்பனின் கண்களில் தெளிவாக தெரிந்தது. கிராம மக்கள் கருப்பசாமியின் ஆவேசத்தை உணர்ந்தனர். கருப்பசாமி வேட்டைக்காரனை பிடித்து கிராமத்தின் நெருங்கிய காடுகளுக்குள் அழைத்தான். அங்கே அவன் பசுமை மரங்களின் நடுவே ஒரு சாமி வடிவத்தில் நிலைத்துக் கொண்டு வேட்டைக்காரனுக்கு எச்சரிக்கை கொடுத்தான். கிராம மக்கள் வீட்டுகளிலிருந்து அதை சாட்சி செய்தனர். அந்த நிகழ்வு கிராமத்தில் கருப்பசாமியின் சக்தியையும் மர்மத்தையும் மிக அதிகமாக உணர வைத்தது. கரும்பாண்டி கிராம மக்கள் கருப்பசாமியின் பாதுகாப்பில் இருந்தாலும் வேட்டைக்காரன் வருகை அவர்களுக்கு பெரிய அச்சம் அளித்தது. அவன் காடுகளில் நுழைந்ததற்கு முன்பே சிறிய விலங்குகள் அச்சமுற்று ஓடியன. பறவைகள் கூப்பிடுவதைக் காணும் மக்கள் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்று நினைத்தனர். கிராமத்தின் எல்லா வீடுகளிலும் பயம் நிலவியது. வேட்டைக்காரன் பழமையான வழிகளை புறக்கணித்து தன் தொழில்நுட்பங்களால் கிராமத்தை கலக்கும் முயற்சியில் இருந்தான். அவன் காடுகளை நுகர்ந்து மரங்களை வெட்டுவதுடன் கிராம மக்கள் வாழும் பசுமை நிலங்களை பாதித்தான். இதை கவனித்த கரும்பாண்டி மக்கள் வேட்டைக்காரனை நிறுத்த கருப்பசாமியிடம் உதவி கோரினர். கருப்பசாமி காடுகளிலிருந்து வேட்டைக்காரனை கண்காணித்தான். அவன் சாமி உருவத்தில் நிலைத்து காடுகளை புரந்து வரிசையாக சென்று வேட்டைக்காரனின் முன்னே விழுந்தான். வேட்டைக்காரன் ஒரு சில நிமிடங்களில் கருப்பசாமியின் கொடுமையை உணர்ந்தான். அவன் கைவசமாக இருந்த வாளையும் குத்துகளை விட்டுவிட்டு ஓட முயற்சித்தான். ஆனால் காடுகளில் காடு போலவே கருப்பசாமி நின்றான். அவன் நிலை வேட்டைக்காரனை பிடிக்க மிகவும் சிரமமானதாக இருந்தது. வேட்டைக்காரனை கண்ட சுந்தில் கிராம மக்கள் வீட்டுகளில் இருந்து ஓடி கதவுகள் மூடியனர். சிறுவர்கள், வயதானோர் அனைத்தும் பயம் மற்றும் அதிர்ச்சியுடன் காற்றில் கூச்சல் கேட்டனர். அவர்களின் பார்வையில் கருப்பசாமியின் அவன் முன்னிலை ஒரு மாயையான காட்சி போல் தெரிந்தது. கருப்பசாமி வேட்டைக்காரனை சுற்றி நின்று காடுகளைச் சுற்றிய பின்னர் அவனை தரையில் விழுந்துவிடும் அளவுக்கு அச்சுறுத்தினான். அவன் குரல் காடுகளின் நடுவே ஒலித்து வனத்தில் இருந்து வரும் ஒவ்வொரு குரலையும் கடுமையாக கட்டுப்படுத்தியது. வேட்டைக்காரன் கருப்பசாமியின் முன்னிலையில் தனது திறமைகளை இழந்துவிட்டான். அவன் நின்று காத்திருந்தபோது கருப்பசாமி அவனின் மனதை பூரணமாக அறிந்து தன் அச்சுறுத்தலால் அவனை மன அழுத்தத்திலும் பயத்திலும் வைக்கினான்.
வேட்டைக்காரனின் விருப்பங்களால் சில கிராம நிலங்கள் அழிந்தன. பயிர்கள் காடுகளால் சூழப்பட்ட நிலங்களில் அழிந்து மக்கள் வாழும் வீடுகளுக்கு அருகில் மரங்கள் வெட்டப்பட்டன. இதைச் சந்தித்த கிராம மக்கள் கருப்பசாமியை வணங்கி பாதுகாப்பை வேண்டினர். கிராம மக்கள் கருப்பசாமியின் முன்னிலையில் ஒருமித்தனர். அவர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் சிறிய சிலைகள் வைத்து வழிபாடு செய்து கிராமத்தை பாதுகாக்கும் முயற்சியில் இருந்தனர். கருப்பசாமி அவர்களின் பக்தி மற்றும் மனதை பார்த்து கிராமத்தில் ஒழுங்கை நிலைநாட்டத் தொடங்கினான். கருப்பசாமி வேட்டைக்காரனை ஒரு பழைய குகையில் அழைத்து அவனுக்கு எச்சரிக்கை கொடுத்தான். குகை பச்சை மரங்களால் சூழப்பட்டு மர்மங்கள் மற்றும் பழமையான சக்திகளால் நிரம்பியிருந்தது. அவன் வேட்டைக்காரனை ஒரு சில நேரங்களில் காட்டு விலங்குகளால் சூழ்ந்தான். அதனால் அவன் முழுமையாக பயந்தான். மோதலின் முடிவில் வேட்டைக்காரன் முழுமையாக தளர்ந்து காடுகளில் இருந்து ஓடிக்கொண்டான். கிராம மக்கள் கண்ணீர் கொட்டியனர். அவர்கள் கருப்பசாமியின் அதிரடியான பாதுகாப்பை உணர்ந்தனர். அப்போது கரும்பாண்டி மக்கள் கிராமத்தை மீண்டும் அமைதியாக்க பழைய வழிகளை பின்பற்றத் தொடங்கினர். கருப்பசாமி கிராம மக்கள் வாழும் வீடுகளில் ஒரு கருணை மிக்க பார்வை காட்டி அவர்களை பாதுகாப்பது மட்டுமின்றி கிராமத்தின் நிலங்களை மீண்டும் பசுமையாக மாற்றினான். அவன் நட்பான கருணை மிக்க தெய்வமாக கிராமத்தின் நினைவுகளில் மறக்க முடியாத பாதத்தை உருவாக்கினான். இந்த கதையை விரும்பினால் லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கருப்பசாமி காப்பார் என்று ஒருமித்த நம்பிக்கையுடன் கிராம மக்கள் தினமும் சொல்லிக் கொண்டார்கள்.